விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பேரழகி என்று சொன்னாலே எல்லோருடைய நினைவிற்கும் சட்டென்று வருவது கிளியோபெட்ரா தான். பேரழகியான இவரின் அழகை கண்டு மயங்காத ஆண்களே இல்லை என்று பல வரலாற்று கூற்றுகள் கூறுகின்றன. கிமு அறுபத்தொன்பது முதல் கிமு முப்பது காலத்தில் வாழ்ந்தவர் கிளியோபெட்ரா. ஆனால் இவரின் மரணம் இன்றும் விடை கண்டுபிடிக்க முடியாத மர்மமாகவே உள்ளது. தாலமியின் மகளாக பிறந்த கிளியோபெட்ரா தன்னுடைய பதினான்காவது வயதில் தந்தையுடன் சேர்ந்து ஆட்சியை பகிர்ந்து கொண்டவர். தந்தை இறந்த பின்னர் தனது பதினெட்டாவது வயதில் அரசியானார். தன்னை எகிப்து தேவதை இசேசின் மறுபிறவி என கூறிக்கொண்டவர் கிளியோபெட்ரா. எகிப்து மக்கள் கிளியோபெட்ராவை ஒரு தேவதையாகவே கொண்டாடினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அரச வழக்கப்படி அரசி மட்டும் தனியாக ஆட்சி நடத்த முடியாது என்பதால் தன்னை விட பத்து வயது இளைய சகோதரனான பதிமூன்றாம் தாலமியை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் ஒரு கட்டத்தில் நாட்டையும் தனது ஆட்சியையும் பாதுகாக்க ரோம் நாட்டின் பேரரசர் ஜூலியஸ் சீசரை காதலிக்க முடிவு செய்தார் கிளியோபெட்ரா. பின்பு தன்னுடைய இருபத்தோராவது வயதில் சீசரின் மகனுக்கு தாயானார். இந்த உறவு குறித்து பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ரோமானியர்களால் சீசர் கொல்லப்பட்ட பின்னர் கிளியோபெட்ரா ரோம பேரரசின் தளபதி மார்க் ஆண்டனியுடன் நெருக்கமாகி மூன்று குழந்தைகளை பெற்றார். அவர் கிளியோபெட்ராவை ராணிகளுக்கெல்லாம் ராணி என்று அறிவித்து தன்னை அரசர்களுக்கெல்லாம் அரசன் என்றும் அறிவித்துக் கொண்டார். அழகின் மீது தீராத காதல் கொண்ட கிளியோபெட்ரா ராஜ்ய வருமானத்தில் ஐம்பது சதவீதத்தை தனது ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் அழகை பராமரிக்கவும் பயன்படுத்தினார். மீதி வருமானத்தை மட்டுமே ராஜ்யத்திற்காக பயன்படுத்தியுள்ளார். ஜூலியஸ் சீசரின் வாரிசான ஆக்டேவியஸ் சீசர் கிமு முப்பதில் எகிப்து மீது போர் தொடுத்தார். இந்த போரில் தளபதி ஆண்டனி தோற்று தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து கிளியோபெட்ராவும் அவரது குழந்தைகளும் சிறைப்பிடிக்கப்பட்டனர். இதன் பின்னர் கிளியோபெட்ரா தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கிளியோபெட்ராவின் தற்கொலை இன்றும் மர்மமானதாகவே இருக்கிறது. சிறையிலிருந்து தப்பிய போது எகிப்து பாலைவனத்தில் திரியும் கொடிய விஷம் கொண்ட நல்ல பாம்பை கடிக்க வைத்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஓபியம் என்ற கஷாய மருந்தி மரணமடைந்தார் என்றும் கூறப்படுகிறது. கிளியோபெட்ராவின் தனிப்பட்ட மருத்துவராக இருந்தவர் எகிப்திய நாகத்தால் கிளியோபெட்ரா இறந்ததாக கூறப்பட்டதை முற்றிலுமாக மறுத்தார். கிளியோபெட்ரா எப்போதும் விஷமேற்றப்பட்ட சீப்பை தன்னுடன் வைத்திருப்பாராம். அதனை கொண்டு தனது உடலில் கிழித்து கொண்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இப்போதும் இவரின் மரணம் குறித்த பல ஆராய்ச்சிகள் நடைபெற்றாலும் இன்று வரை இவரது மரணத்திற்கான உண்மையான காரணம் மர்மமாகவே உள்ளது. இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் பிராங்கா.